இன்றைய ஒரு சிறப்பு, கவிக்கோ ஐயா அவர்களுடைய கவிக்கோ விருதை ஏற்றுக்கொள்ளுகிற நிகழ்வு நடைபெற இருக்கிறது. அதனுடைய தகுதி உரையை, கவிக்கோவினுடைய விருது பட்டய உரையை அவருடைய மருமகனார் அயத் பாஷா அவர்கள் வாசித்து இப்பொழுது வேந்தர் அவர்கள் வழங்க இருக்கிறார்கள். அதை இப்போ வாசிப்பார்.
அனைவருக்கும் என் முதற்கண் மாலை வணக்கத்தை தெரிவித்து தெரிவித்துக் கொள்கிறேன். கவிக்கோ விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு விருது பெறுபவர் கவிஞர் நெல்லை ஜெயந்தா. நெல்லை மாவட்டம் தேவநல்லூரில் பிறந்த நெல்லை ஜெயந்தாவின் இயற்பெயர் ராமசுப்பிரமணியம். இவரது பெற்றோர் சங்கரனார், லக்ஷ்மியார். இவர் நாகர்கோவில் அரசு தொழில்நுட்ப கல்லூரியில் மின் பொறியியல் பட்டய படிப்பும் மதுரை தியாகராயர் பொறியியல் கல்லூரியில் பொறியியல் பட்டமும் பெற்றவர். தமிழ்நாடு அரசின் பொதுப்பணித்துறையில் பணியாற்றியவர். இவர் எழுதிய முத்தமிழே வாழ்க என்ற கவிதை கவிதை கலைஞரின் வரவேற்பு பாடலாக விழாக்களில் ஒலித்தது. இவர் எழுதிய தென்றலோடு தி சில தினங்கள், திணை மயக்கம், நீ நினைத்த பனித்துளிகள், நிலாவான நிலாவனம் ஆகிய கவிதை தொகு தொகுதிகள் கல்வெட்டாய் வாழ்பவை. கவிஞர் திலகம் வாலியின் வரலாற்றை வாலிப வாலி, வாலி நூறு என்ற இரண்டு நூல்களாக எழுதியுள்ளார். கோவை செம்மொழி மாநாடு ஊர்வலத்தை சன் தொலைக்காட்சியில் நேரலையில் வர்ணனை செய்துள்ளார். பொதிகை தொலைக்காட்சியில் எண்பத்தி ரெண்டு வாரங்கள் ஒலிபரப்பான கவிஞர் வாலி பங்கு பெற்ற வாலிப வாலி என்னும் நிகழ்ச்சியின் தொ தொகுப்பாளராக பணியாற்றியுள்ளார். டெல்லி, மும்பை, திருவனந்தபுரம் போன்ற நகரங்களில் உள்ள தமிழ்ச் சங்கங்களிலும் சென்னை, மதுரை கம்பன் கழகங்கள் உள்ப உள்பட தமிழ்நாட்டில் உள்ள நூற்றுக்கணக்கான இலக்கிய அமைப்புகளிலும் கல்லூரிகளிலும் கவியரங்கம் மற்றும் உரையரங்கங்களில் பங்கு பெற்றுள்ளார். இவர் பிரிவோம் சந்திப்போம், ராமன் தேடிய சீதை, அலிபாபா, மகேஷ் சரண்யா மற்றும் பலர், இளமை இதோ இதோ, கனகவேல் காக்க, குட்டி பிசாசு, அம்புலி, நந்தா நந்திதா, பந்தயக்கோழி போன்ற தமிழ் படங்களிலும் முல்லா, டைமண்ட் நெக்லஸ், பகிடா போன்ற மலையாள திரைப்படங்களிலும் பாடல்கள் எழுதியுள்ளார். மதுரை நகைச்சுவை மன்றம் வழங்கிய சிறந்த கவிஞர், மதுரை இலக்கிய பேரவை வழங்கிய கவி இளவரசு, மதுரை கண்ணதாசன் கலை இலக்கிய வழ கலை இலக்கியம் கழகம் வழங்கிய மதுரை கவிராசர், சென்னை கவிதை உறவு வழங்கிய கவிதை செல்வர் ஆகிய விருதுகளை பெற்றுள்ளார். இவர் எழுதிய திணை மயக்கம் மற்றும் தென்றலோடு சில தினங்கள் கவிதை நூல்களுக்கு பாரத மாநில வங்கி முதல் பரிசு வழங்கியுள்ளது.
கவிப்பேரரசு வைரமுத்து வழங்கிய கவிஞர் திருநாள் விருது ரெண்டாயிரத்தி நாலு, காவிய கவிஞர் வாலி வழங்கிய சிறந்த கவிஞர் ரெண்டாயிரத்தி பத்து ஆகிய விருதுகளை பெற்றுள்ள கவிஞர் நெல்லை ஜெயந்தா அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான ரூபாய் ஒரு லட்சம் பொற்கிழியுடன் கூடிய கவிக்கோ விருது வழங்குவதில் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அறக்கட்டளை பெருமை கொள்கிறது. இங்கனம் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அறக்கட்டளை, வேலூர், ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நன்றி, வணக்கம்.
விருது பட்டயத்தை நம்முடைய வேந்தர் அவர்கள் வழங்க நம்முடைய நெல்லை ஜெயந்தா அவர்கள் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். அதோடு சேர்ந்து ஒரு லட்சம் ரூபாய்க்கான பொற்கிளியும் வழங்கப்படுகிறது. நம்முடைய கவிக்கோ ஐயா அவர்கள் சாகித்ய அகாடமி விருது பெறுகிற போது இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் அப்பொழுது கொடுத்தார்கள். அவர் சொன்னார், முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. அவர் சொன்னார், அதை விட ஒரு ரூபாய் கூடுதலாக கவிக்கோ விருது வழங்க வேண்டும் என்று விருப்பப்பட்டார். அது முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்து இன்றைக்கு ஒரு லட்சம் ரூபாயாக அது மாறி இருக்கிறது என்று சொன்னால், அவருடைய மாணவர்கள், அவருடைய அன்பர்கள், அவருடைய நண்பர்கள், உறவுக்காரர்கள் எல்லாம் அந்த விருது பட்டயத்துக்காக கொடுத்திருக்கார். நம்முடைய வேந்தர் அவர்கள் ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்து இந்த விருது தொகையை உயர்த்திய அந்த திருக்கரங்களால் தான் இப்பொழுது நெல்லை ஜெயந்தா அவர்களுக்கு விருது பட்டயமும் பொற்கிளியும் வழங்கப்படுகிறது. அனைவரும் பலத்த கரவொலி எழுப்பி ஏற்றுக்கொள்ளுகிற நெல்லை ஜெயந்தாவுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த தாமிரபரணி கரையோரம் பிறந்த நெல்லை ஜெயந்தாவுக்கு பாலாற்றும் கரையோடு கரையில் ஒரு பட்டாபிஷேகம், ஒரு விருது வழங்கும் விழா நடைபெறுகிறது. அவருக்கும் ஏற்றுக்கொண்ட அவர் குடும்பத்தாருக்கும் மிக்க மகிழ்ச்சி. அனைவரும் கரவொலி எடுப்போம். அது ஒரு லட்சத்துக்கான காசோலை, கேஷா பணமாவே கொடுத்துறீங்க, ரொக்கமாக ரொக்க பணமே கொடுக்குறாங்க. அதான் சிறப்பு, சிறப்பு. ரொம்ப மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. தொடர்ந்து விருது பெற்றிருக்கக்கூடிய நம்முடைய கவிஞர் நெல்லை ஜெயந்தா அவர்களை வாழ்த்துரை வழங்க வருகிறார்.